புதன் அறிவு, ஆலோசனை, கணிதம், கம்ப்யூட்டர், செல்போன், கல்வி, இது எல்லாம் புதனுடைய வேலை. அப்ப இந்த அமைப்பின் அடிப்படையில் அறிவான, அழகான ஆலோசனை சொல்லக்கூடிய, கணிதம் சார்ந்த, கம்ப்யூட்டர் சார்ந்த, கல்வி சார்ந்த, போதிக்கக்கூடிய, எதையும் சுலபமாக மனதில் நிறுத்தக்கூடிய. ஏழாம் இடத்துல புதன் சம்பந்தப்பட்டு ஏழாம் அதிபதி வலுத்திருந்தார்னாலே பொண்டாட்டி மந்திரி மாதிரி. பொண்டாட்டி பேச்சை கேட்டால் நல்லா இருப்பான், பொண்டாட்டி பேச்சை கேட்டால் நல்லா இருப்பான். அதான் உண்மை. கணவனை விட மனைவி புத்திசாலியாக இருப்பார். இங்கே எத்தனை பேர் நம்ம ஒத்துக்கிறோம்? என்னை விட என்னுடைய மனைவி புத்திசாலின்றதை பெற பரந்த மனப்பான்மையோடு, பெரிய மனப்பான்மையோடு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு எத்தனை பேருக்கு இருக்கிறது? எவர் ஜாதகத்தில் லக்னம் சுபத்துவமாக இருக்கிறதோ, அவர் லக்னம் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில் அவருடைய ஏழாம் பாவகமும் பாவத்துவமின்றி புதன் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஆண் மகன் ஆண் மகனாக ஆண்மையோடு என்னுடைய மனைவி என்னை விட புத்திசாலி என்பதை பகிரங்கமாக ஒத்துக்கொள்வார். எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். இந்த காரணம் புதன். லக்னம் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில் அவருடைய ஏழாம் பாவகமும் பாவத்துவமின்றி புதன் தொடர்பு கொண்டிருந்தால் என்னுடைய மனைவி என்னை விட புத்திசாலி என்பதை பகிரங்கமாக ஒத்துக்கொள்வார்.